இன்று tamilnadu முழுவதும் ஜாக்டோ ஜியோ அமைப்பு tamilnadu அரசு ஊழியர் ஆசிரியர் சங்கங்களுடைய ஜாக்டோஜியோவினுடைய பேரமைப்பு இன்று அனைத்து மாவட்ட தலைநகர்களிலும் இந்த தமிழக அரசை வன்மையாக கண்டித்து மிக பெரிய ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். தமிழக அரசு நேற்று எங்களை பேச்சுவார்த்தைக்கு அழைத்தார்கள். நான்கு அமைச்சர்கள் எங்களுடைய ஜாக்டோஜியோவுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். அதில் மிக முக்கியமான 4 அமைச்சர்கள், நிதித்துறை அமைச்சர் உட்பட 4 அமைச்சர்கள் எங்களுடன் பேசினார்கள். கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. எல்லா கோரிக்கைகளையும் நாங்கள் விளக்கி சொன்னோம். எங்களுடைய வாழ்வாதார கோரிக்கைகள், பழைய பென்ஷன் திட்டத்தை உடனடியாக அமுல்படுத்திட வேண்டும். இந்த அரசு கொடுத்த வாக்குறுதி, தேர்தல் வாக்குறுதி, கடந்த காலத்திலே ஒரு எதிர்கட்சி தலைவராக இருந்த பொழுது நாங்கள் போராடிய இடமெல்லாம் ஓடோடி வந்து எங்களுடைய தோள் மீது கை போட்டு நான் நிறைவேற்றி தருகிறேன் என்று சொன்ன அந்த கோரிக்கை உட்பட எங்களுடைய 10 அம்ச கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றி தர வேண்டும் என்று அனைத்து மாநில ஒருங்கிணைப்பாளர்களும் ஏகோபித்த குரலில் நாங்கள் கோரிக்கை வைத்தோம். 2.5 மணி நேரம் 4 அமைச்சர்களும் கேட்டார்கள். கேட்டு கடைசியிலே என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், இன்று மாலை மாண்புமிகு முதலமைச்சர் இங்கு வருகிறார், தலைமைச் செயலகத்திற்கு வருகிறார், அவருடன் கலந்து பேசி உங்களுடைய கோரிக்கைகள் சம்பந்தமாக நாங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளை மீண்டும் உங்களை இதே இடத்தில் தலைமைச் செயலகத்தில் 10வது மாடியில் இருக்கக்கூடிய கான்பரன்ஸ் ஹாலில் உங்களை சந்தித்து நாங்கள் உங்களுடைய கோரிக்கை எதை எதை ஏற்கிறோம் என்பதை தெளிவுபடுத்துகிறோம். ஆகவே நீங்கள் எங்கு சென்றாலும் 8 மணிக்கு மீண்டும் வந்துவிடுங்கள், நாங்களும் 4 அமைச்சர்களும் வந்து விடுகிறோம் என்று சொல்லிவிட்டு போனவர்கள் தான். ஆனால் அதே நேரத்தில் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வந்தார்கள் தலைமைச் செயலகத்திற்கு. அமைச்சர்களும் எங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்திய அமைச்சர்களும் முதலமைச்சருடன் பேசினார்கள். ஆனால் பேசி எங்களை அழைப்பார்கள் அழைப்பார்கள் என்று ஆவலோடு காத்திருந்தோம்.
ஆனால் கடைசியிலே என்ன, அவர்கள் எங்களுடைய கோரிக்கைகள் எதுவும் ஏற்க முடியாது என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சொல்லியதனுடைய அடிப்படையில் அந்த எங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்திய அந்த 4 அமைச்சர்கள் மீண்டும் எங்களை 8 மணிக்கு சந்திக்கிறோம் என்று சொன்ன அந்த 4 முக்கிய அமைச்சர்கள் மீண்டும் எங்களை பார்க்கவே இல்லை. அவர்களும் திரும்பிவிட்டார்கள். இத்தகைய மோசமான செயலை, ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களையும் வஞ்சிக்கின்ற செயலை, ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள் முதுகில் குத்துகின்ற இந்த நம்பிக்கை துரோக செயலை இன்று தமிழகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய ஜாக்டோஜியோ அமைப்பினர் மாவட்ட வாரியாக இந்த அரசாங்கத்தை கண்டித்து நாங்கள் ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இதுவரை நாங்கள் பார்த்த முதலமைச்சர்களிலே சொன்னதை, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாத, 4 ஆண்டுகளாக நிறைவேற்றாத ஒரு முதலமைச்சர் இந்தியாவிலே ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால் அது மாண்புமிகு இன்றைய தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினை தவிர வேறு யாரும் இல்லை என்பதை நாங்கள் அறுதியிட்டு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். சொன்ன வாக்குறுதியை ஒண்ணு கூட கொடுக்கல, சொல்லல, நிறைவேற்றல. நேற்றங்கே முதலமைச்சர் அங்கு தலைமைச் செயலகம் வந்திருக்கிறாரு. நாங்க அத்தனை பேரும் இருக்கிறோம். எங்களை மீட் பண்ணி பேசியிருக்கலாம், சொல்லியிருக்கலாம். ஆகவே எங்களை பேசுவதற்கு, எங்களை சந்திப்பதற்கு அந்த முதலமைச்சருக்கு மனம் இல்லை. அவருக்கு எங்களை உதாசீனப்படுத்துவதற்கு தான் அவர் உச்சகட்டமாக நினைத்து கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த கோரிக்கைகளை கண்டிப்பாக நாங்கள் வென்றெடுக்க முடியும். இன்று tamilnadu கொந்தளிப்பில் இருக்கிறது. ஆசிரியர்கள் அரசூழியர்களும் கொந்தளிப்பில் இருக்கிறார்கள். நீங்கள் ஏமாற்றினால் கண்டிப்பாக 2026 நீங்கள் ஏமாறுவீர்கள், ஏமாறுவீர்கள். இதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
4 வார அவகாசம் கேட்டிருந்தாங்க. எதற்காக 4 வார அவகாசம் கேட்டிருந்தாங்க?
4 வாரம் அவகாசம் எங்களை ஏமாத்துறதுக்காக, எங்களுடைய போராட்டத்தை தள்ளி வைப்பதற்காக. இந்த 4 வருஷம் நம்ம கொடுத்திருக்கிறோம், அவகாசம் கொடுத்திருக்கிறோம். ஆகவே 4 வார அவகாசம் என்பது முழுக்க முழுக்க எங்களுடைய போராட்ட உணர்வை மழுங்கடிப்பதற்காக, ஆசிரியர் அரசூழியர் ஜாக்டோஜியோ சங்கத்தில் பிளவை உண்டாக்குவதற்காக, அதன் மூலமாக அவர்கள் அந்த மீன் பிடிப்பதற்காக, எங்களை பிளவுபடுத்தி அவர்கள் ஆதாயம் பெறுவதற்காக இந்த தவறான போக்கை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே எங்களை இனியும் நீங்கள் ஏமாற்ற நினைக்கிறீர்கள், ஏமாற்ற தொடங்கிவிட்டீர்கள் என்பதை தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான 10 லட்சம் ஆசிரியர்களும் அரசுகளும் புரிந்து கொண்டார்கள். ஆகவே நாங்கள் இந்த கோரிக்கையை வென்றெடுப்பதற்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்குமோ அத்தனையும் நாங்கள் செய்து முடிப்போம். 2020 நாங்கள் எங்களுடைய வேலையை எப்படி பயன்படுத்த வேண்டுமோ, பணி எப்படி பயன்படுத்த வேண்டுமோ அதையும் செய்து முடிப்போம் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் சொல்லிப்படுகிறோம். அந்த நிலைமை உங்களுக்கு ஏற்படக்கூடாது என்று நாங்கள் கவலைப்படுகிறோம். அது உங்கள் கையில் தான் இருக்கிறது. எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ளுங்கள், நியாயமான கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ளுங்கள், நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை நடைமுறைப்படுத்துங்கள். இல்லை என்றால் எங்களுடைய ஆவேசம் போராட்டமாக வெடிக்கும். அந்த போராட்டத்திலே யார் யாருடைய தலை உருளும் என்று எங்களுக்கு தெரியாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதே நிலைப்பாட்டுல அரசாங்கம் இருந்தா உங்களுடைய அடுத்த கட்ட போராட்டங்கிறது எப்படி இருக்கும்?
ஆகவே அடுத்த கட்ட போராட்டம் வேலை நிறுத்தம், முழு வேலை நிறுத்தம், முழுமையான வேலை நிறுத்தம், ஸ்தம்பிக்க வைக்கக்கூடிய வேலை நிறுத்தம். எல்லாம் தயாராகிட்டாங்க, விடமாட்டோம்.
தோழர்கள் அப்படி திரும்ப நான் பேசுறேன் சார். தோழர்களே சார், நான் ஒரு நிமிஷம் சார். அதாவது ஜாக்டோ ஜியோ சார்பாக கடந்த 4 ஆண்டுகளிலே 7 முறை முதல்வரை சந்தித்திருக்கிறோம், 3 முறை அமைச்சர் குழுவோடு பேசியிருக்கிறோம். ஆனாலும் எந்த கோரிக்கையும் இதுவரை நிறைவேற்றப்படவில்லை என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டு நேற்றும் 4 அமைச்சர்களும் 31 ஒருங்கிணைப்பாளர்களும் மிக தெளிவாக பழைய பென்ஷன் திட்டத்தை மீண்டும் திரும்ப கொடுக்கப்பட வேண்டும், அந்த குழுவை கலைக்கப்பட வேண்டும் என்று மிக தெளிவாக அனைத்து 31 ஒருங்கிணைப்பாளர்களும் தனித்தனியாக 4 அமைச்சர்களிடம் முறையிட்டிருக்கிறோம். ஆனால் இந்த அமைச்சர்கள் மீண்டும் எங்களை அழைத்து கால அவகாசம் கேட்கிறார்கள். கடந்த 24 பிப்ரவரியிலே கால அவகாசம் கேட்டு ஒரு வருடத்திற்கு பின்பாக மீண்டும் அதே கால அவகாசம் கேட்பது என்பது நியாயமற்றது, அதை ஏற்கத்தக்கதல்ல. அதனால ஜாக்டோ ஜியோ சார்பாக இந்த கால அவகாசம் கேட்பதை நாங்கள் வன்மையாக கண்டிப்பதோடு உடனடியாக இந்த அரசு எங்களது முக்கியமான வாழ்வாதார கோரிக்கையான பழைய பென்ஷன் திட்டத்தை மீண்டும் வழங்க வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையோடு மற்ற 10 அம்ச கோரிக்கையோடு இணைத்து இன்று அனைத்து மாவட்டங்களிலும் தலைநகரங்களிலும் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதையும் பதிவு செய்து, உடனடியாக இந்த ஜாக்டோஜி அமைப்பு இந்த தமிழக கலாச்சாரத்தை பொறுத்தளவு ஒன்றிய அரசு என்ன செய்தாலும் இந்த அரசோடு நாங்கள் சேர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறோம். ஒன்றிய அரசு நிதி கொடுக்கவில்லை என்றால் தமிழக அரசு போராடுகிறது, அதே போல நாங்களும் போராடுகிறோம். ஆனால் இங்கே எங்களுக்கு வர வேண்டிய தேர்தல் கால அறிக்கையிலே இந்த முதல்வர் அறிவித்த பழைய பென்ஷன் திட்டத்தை மீண்டும் வழங்க வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையை வழங்க மறுக்கிற அரசை நாங்கள் வன்மையாக கண்டிப்பதோடு உடனடியாக அமைக்கப்பட்ட குழுவை கலைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு தேர்தல் கால அறிக்கையில கொடுத்த பழைய பென்ஷன் திட்டத்தை மீண்டும் அறிவிக்கணும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த கட்ட நடவடிக்கையை பொறுத்தளவு மீண்டும் ஒருங்கிணைப்பாளர்கள் கூடி அடுத்த கட்ட நடவடிக்கை முடிவெடுப்போம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். பேராசிரியர் காந்திராஜ், மாநில ஒருங்கிணைப்பாளர், ஜாக்டோ ஜியோ.